ஹரியானா தேர்தல் சற்று முன் வெளியான பிரமாண்ட கருத்து கணிப்பு முடிவுகள். கொடிகட்டி பறந்த பாஜகவை குப்புறத் தள்ளிய காங்கிரஸ். அனைத்து தொகுதிகளிலும் சிக்ஸர் அடித்த காங்கிரஸ். டெபாசிட் வாங்கவே போராடி வரும் பாஜக. கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்வது என்ன? அதாவது ஹரியானாவில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் சமீபத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. ஹரியானாவுடன் சேர்த்து ஜம்மு காஷ்மீருக்கும் தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை தொடர்ந்து நடைபெறும் முதல் மாநில தேர்தல் இதுதான் என்பதால் ஒட்டுமொத்த நாட்டின் கவனமும் இந்த ஹரியானா ஜம்மு காஷ்மீர் மீதுதான் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இப்போது வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் என பெரும்பாலான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்து வருகிறது. இதில் தைனிக் ஹர் என்ற நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகளின்படி ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெறும் என கூறப்பட்டுள்ளது. பாஜக கட்சியோ பதினைந்து முதல் இருபத்தொன்பது இடங்களை கைப்பற்றும் என கூறப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் ஒன்று முதல் ஐந்து இடங்களில் ஜெயிக்கும் என சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல மேட்ரைஸ் என்ற நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகளின்படி ஹரியானாவில் காங்கிரஸ் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என கூறப்பட்டிருக்கிறது. பாஜகவோ பதினெட்டு முதல் இருபத்தி நாலு இடங்களை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. மற்றவை ஜீரோ முதல் மூன்று இடங்களில் ஜெயிக்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் தரவ் ரிசர்ச் என்ற நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகளின்படி ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என கூறப்பட்டுள்ளது. பாஜக கட்சியோ பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என கூறப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் மூன்று இடங்களில் அதிகமாக ஜெயிக்க வாய்ப்புகள் உள்ளது என சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல பீப்புள் பல்ஸ் என்ற அமைப்பு எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகளின்படி ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி நாற்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தோரு இடங்களில் வெற்றி பெறும் என கூறப்பட்டிருக்கிறது. இங்கேயும் பாஜகவுக்கு இருபது முதல் முப்பத்தி இரண்டு இடங்கள் மட்டுமே கைப்பற்றும் என கூறப்பட்டிருக்கிறது. மற்ற கட்சிகள் மூன்று இடங்கள் வரை ஜெயிக்கும் என கூறப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த பத்து ஆண்டுகளாக ஹரியானா மாநிலத்தை பாஜக ஆட்சி செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதில் பத்தாண்டு கால பாஜக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர காங்கிரஸ் கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆட்சியை தக்க வைக்க பாஜகவும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது வந்த கருத்து கணிப்புகளின்படி இங்கே காங்கிரஸ் கட்சி பிரமாண்ட வெற்றியை படைக்க இருக்கிறது. இதனால் இந்திய அளவில் பாஜகவுக்கு இருந்து வந்த மவுசும் குறைந்து வருகிறது என்பதற்கு இந்த கருத்து கணிப்பு முடிவுகளே மற்றொரு சாட்சி. சரி, நீங்க சொல்லுங்க, தற்போது இந்திய அளவில் தனது செல்வாக்கை பெரிதும் இழந்து வரும் பாஜகவின் இத்தகைய நிலைமையை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.